அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாங்கள் ஸ்ரீலங்கா முறையில் வீடே மணக்கக்கூடிய வகையில் உங்களோட இந்த கறி பவுடர் எப்படி ரெடி பண்ணணும்னு பார்ப்போம். வீடியோ லாஸ்ட் வரை நீங்கள் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த கறி பவுடர் செய்கிறதுக்கு வந்து கொத்தமல்லி விதையோடு இன்னும் இன்னும் சில தானியங்கள் அடுத்து மசாலாக்கள் எடுத்துக்கிறேன். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பார்த்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு இதை பார்த்து செஞ்சு கொள்ளலாம். நான் இருநூற்றம்பது கிராம் போல் தான் கொத்தமல்லி எடுத்தேன். அதோட பயிறு, கடலை அப்படிகளை போட்டு தான் இது செஞ்சுக்கிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இந்த கறி பவுடர் செய்யக்கூடிய மசாலாக்கள் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இருநூற்றம்பது கிராம் கொத்தமல்லி விதை எடுத்து நல்லா கழுவி நீங்கள் இப்படி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும். எடுத்தப்புறம் இரும்பு தாச்சியில் என்ன இப்படி போட்டு இந்த இப்படி ஆப்பை வந்தாலும் என்ன இப்படி திருப்பி திருப்பி போட்டு நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுக்க வேணாம், ஓரளவு வறுத்து வர செல்ல நீங்கள் இறக்கிக்கணும். உங்களுக்கு கையால் எடுத்து பார்க்க செல்ல விலங்கு நொறுக்கி பார்க்க செல்ல நல்லா தூளாகிட்டால் சரி. கூடுதலாக நீங்கள் வறுத்து எடுத்து உங்களுக்கு மில்லில் கொடுத்து வறுத்து இந்த அடிச்சு எடுக்க செல்ல அது வந்து ஒரு கருகின மாதிரி வந்துடும். இப்போ இந்த அளவு போதும். அதோடய வந்து நான் இப்போ ஒரு கைப்பிடி அளவு அரிசி சேர்த்துக்க போகிறேன். அரிசி நல்லா கழுவி காய வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா கல்லுகள் இருந்தால் கழுவி காய வச்சு எடுத்துக்கோங்க. சாப்பாட்டு அரிசி தான் நான் எடுத்துட்டேன், நாட்டு அரிசி போட்டு அதையும் நல்லா என்ன அப்படி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்து போகிற அதோடய வந்து கொண்டக்கடலை சேர்த்துட்டேன். கொண்டக்கடலை என்ன அப்படி கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ளேம் நல்லாவே குறைச்சி வச்சுக்கோ மீடியமில். அதோடய வந்து நான் இந்த வடை சுடுற இந்த பருப்பு எடுத்துட்டேன். உங்களுக்கு இதுக்கு பதிலாக மைசூர் பருப்பு எடுத்துக்கலாம். எடுத்து அதையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட பொட்டுக்கடலையும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து அதையும் சேர்த்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பயிரும் கொஞ்சம் சேர்த்துட்டேன். இதெல்லாம் வீட்டிலே இருந்துச்சு, அதை தான் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் சேர்த்துட்டேன். இந்த மசாலாக்களுக்கு எல்லாம் சேர்த்து செஞ்சு பாருங்கள். இந்த பவுடர் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வந்து கறியும் திக்காக வரும் நல்லா. அதோட சோயா மில்ஸ் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் போட்டு இன்னும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். உங்கள்கிட்ட இருந்தால் இந்த சோயா போட்டுக்கலாம், இல்லாட்டி பிரச்சனை இல்லை. இப்போ இதோட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதையும் போட்டு அதையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அதோட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வறுத்து எடுத்துக்கணும். இதோட உங்களுக்கு அந்த பட்டை இலை இந்த அதையும் சேர்த்துக்கலாம். வறுத்தெடுத்த பிறகு அதோட நான் காஞ்ச மிளகாய் ஒரு பத்து மட்டும் சேர்த்துட்டேன். சேர்த்து அது வறுபட்டு வர செல்ல நச்சீரகம், சோம்பு இதையும் போட்டுக்கணும். இதோட மிளகு விதையும் போட்டு போட்டு ஃப்ளேம் ஆஃப் ஆக்கிட்டு இதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தாச்சி சூடுலேயே வந்து அது ரோஸ்ட் ஆகி வந்துடும்.
அந்த சீரகம் ரோஸ்ட் ஆகினான்னு உங்களுக்கு கையால் பார்க்க செல்ல வழங்கும். கையால் எப்படி எடுத்து நொறுக்கி பார்க்க செல்ல. இப்போ இதே சூட்டில் வந்து நான் கருவேப்பிலையும் கழுவி காய வச்சிருந்தது தான், அதையும் எப்படி ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். கருவேப்பிலையும் போட்டு இதெல்லாம் போட்டு மசாலாக்கள்லாம் போட்டு இந்த கறி பவுடர் ரெடி பண்ணி பாருங்கள். உங்களோட கறியே டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இதெல்லாம் ஆறின பிறகு நாங்கள் மில்லில் சரி அவங்க அடுத்து அவங்களோட மிக்ஸி ஜாரில் சரி போட்டு உங்களுக்கு அரைச்சி பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த அளவெல்லாம் குறைவான செஞ்சதால் கூடுதல் அளவு வந்துச்சு. நான் மில்லுக்கே கொடுத்து பவுடர் பண்ணி எடுத்துன்னு எடுத்த பிறகு திரும்பவும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இரும்பு தாச்சி சூடாகின பிறகு ஆஃப் ஆக்கிட்டு அந்த சூட்டுலேயே வந்து இந்த பவுடரை கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். அப்போ உங்களுக்கு நீண்ட நாளைக்கு வச்சு உங்களுக்கு யூஸ் பண்ணிடணும். இப்போ இதை நாங்கள் இதை எடுத்து ஆற வச்சிடணும். ஆறின பிறகு தான் ஒரு ஏர்டெல் கண்டெய்னரில் போட்டு உங்களுக்கு வச்சு உங்களுக்கு பாவிக்கணும். உங்களுக்கு கறி பவுடர் பார்க்க சில வழங்கி நல்ல கலரும் கூட அதோட மணமும் கூட. நீங்களும் இன்ஷா அல்லாஹ் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த கறி பவுடரை. உங்களுக்கு வீட்டிலேயே குறைஞ்ச அளவு உங்களுக்கு திங்ஸை வாங்கினா கூடுதலான அளவில் இது செஞ்சு எடுத்துக்கலும். நான் இருநூற்றம்பது கிராம் தான் கொத்தமல்லி விதை வாங்கியிருந்தேன். ஆனால் ஒரு கிலோ அளவில் எனக்கு இந்த கறி பவுடர் வந்துச்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் கட்டாயமாக இதை பொட்டில் போட்ட டைமுக்கு ஆறின பிறகு போடுங்க. அப்போ தான் அந்த மசாலா பவுடர் உங்களுக்கு வச்சுக்கலும். நான் வந்து ஒரு பெரிய அந்த கண்டெய்னரில் போட்டுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.